India vs England Virat கோலியின் இடத்தில் யார்? இந்திய அணியின் பிளேயிங் 11 எப்படி இருக்கும்? ரோஹித் சர்மாவின் அதிரடி முடிவு என்ன? இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியின் பிளேயிங் 11 எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி இன்று ஹைதராபாத் மைதானத்தில் தொடங்க உள்ளது. பேஸ்பால் எனப்படும் அணுகுமுறையுடன் விளையாடி வரும் இங்கிலாந்து அணி முதல் முறையாக இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இதனால் இந்திய மண்ணில் பேஸ்பால் எடுபடுமா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. ஏனென்றால் இங்கிலாந்து மண்ணில் அமைக்கப்பட்டுள்ள பிளாட் பிச்சுகளில் பேஸ்பால் அணுகுமுறையுடன் இங்கிலாந்து அணி வென்றாலும் சூழலுக்கு சாதகமான இந்திய மைதானங்களில் எப்படி பேஸ்பால் அணுகுமுறையுடன் வெற்றி பெற முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. 2013ஆம் ஆண்டுக்கு பின் சொந்த மண்ணில் இந்திய அணி விளையாடிய 46 டெஸ்ட் போட்டிகளில் 3இல் மட்டுமே தோல்வியை சந்தித்துள்ளது. இந்திய அணியை பொறுத்தவரை நட்சத்திர வீரர்களான முகமது ஷமி மற்றும் விராட் கோலி இருவரும் இல்லாமல் இந்திய அணி இந்த முறை களமிறங்க உள்ளது. இந்த போட்டியில் KL ராகுல் விக்கெட் கீப்பராக செயல்பட மாட்டார் என்பதால் விராட் கோலியின் இடத்தில் KL ராகுல் நிச்சயம் களமிறங்கக்கூடும். அதேபோல விக்கெட் கீப்பருக்கான ரேஸில் KS Bharat மற்றும் துருவ் ஜிரால் இருவரும் உள்ளனர். அதில் அனுபவத்தின் அடிப்படையில் KS Bharat தேர்வு செய்யப்படலாம் என்று பார்க்கப்படுகிறது. இதனால் இந்திய அணியின் பேட்டிங் வரிசையில் யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, சுப்மன் கில், KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் என்று அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின் ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா, KS Bharat ஆகியோர் களமிறங்கக்கூடும். ஸ்பின்னர்களை பொறுத்தவரை ஜடேஜா, அஸ்வின் மற்றும் அக்சர் பட்டேல் கூட்டணியுடன் களமிறங்கவே இந்திய அணி தீர்மானிக்கும். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி தோல்விக்கு பின் சொந்த மண்ணில் இந்திய அணி முதன்முறையாக விளையாடுகிறது. இதனால் குல்தீப் யாதவ் அதிக வெரைட்டிகளை வைத்திருந்தாலும் காம்பினேஷனை மாற்ற ரோஹித் சர்மா, ராகுல் டிராவிட் கூட்டணி முயற்சிக்காது. அதேபோல வேகப்பந்து வீச்சாளர்களாக பும்ரா மற்றும் சிராஜ் இருவரும் தேர்வு செய்யப்படுவார்கள். ஹைதராபாத் மைதானத்தில் காலையில் ஆடப்படும் செஷன்களில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு உதவி கிடைக்கும். இதனால் இரு அனுபவ வீரர்களுடன் விளையாடுவது இந்திய அணிக்கு சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.